Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Pandian போய் வானதியை ரோட்டிலேயே வச்சு ரொம்ப கேவலமாக திட்டிடுறாப்புல. நீ ஒரு சுயநலவாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிப்புட்டு, இதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. இப்போ வானதியோட வீட்டிலேருந்து வானதியோட அண்ணன் வானதியோட அம்மாலாம் கேட்டுடுறாங்க, இவ்வளோ கேவலமாக உன்னைய திட்டிட்டு போகிறான் அப்படின்னு வானதியை பிடிச்சி மறுபடியும் கேவலமாக அவங்க திட்டுறாங்க. வானதி என்ன செய்யறதுனே தெரியாமல் தன்னோட ரூமில் போய் கதவை சாத்திக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஓன்னு இந்த பக்கம் நம்ம சேரனை நம்ம பையா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அனீஸு அவங்களோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. அப்போ வந்து அங்கே இருக்கிற சந்தா கிட்ட டீ போட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் ரொம்பவுமே ஃபீல் பண்ணி நம்ம Cheran பேச ஆரம்பிக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன செய்யறது, Pandian ஐ எப்படியாச்சும் ஃபோர்ஸ் பண்ணி Pandian உக்கும் வானதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதுக்கப்புறம்லாம் நான்லாம் கல்யாணத்தை பற்றியே நினச்சி பார்க்க மாட்டேன். கல்யாணம் பண்ணிக்காமல் எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, ஏன் பையா உன்னை மாதிரி நல்லவனுக்கு ஏன் கல்யாணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு, நான் வேணும்னா ஒன்று கேட்குறேன், நீ தப்பாக நினச்சிக்காத, என் தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே Cheran ஷாக் ஆகிடுறாப்புல. ஏன் நீ திடீர்னு இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி Cheran கேட்குறப்ப, ஏன் பையா நான் ஏழை அப்படிங்கிறதுனால தயங்குறியா அப்படின்னு கேட்கும்போது, நீ ஏன்டா இப்படி லூசு மாதிரி பேசுகிற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது, நான் ஏற்கனவே உன்கிட்ட கேட்டிருக்கேன், அன்னைக்கு கூட நீ விளையாட்டாக நினச்சி அதை விட்டுட்ட அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்குறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம Cheran அப்படியே யோசிக்கிறாப்புல. பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம செந்தா வெக்கத்தில் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே நம்ம சேரனுக்கும் புரிஞ்சிடுது. அவரும் வெக்கப்பட ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம Cheran சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்புறாப்புல. இந்த பக்கம் வானதி கொஞ்ச நேரம் கழிச்சு Pandian உக்கு ஃபோன் பண்றாப்புல. Pandian ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. 2-3 தடவை அடிச்சதுக்கப்புறம் Pandian ஃபோனை அட்டன் பண்ணி, நான் தான் எடுக்கலன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்குடி எனக்கு மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு திட்டிப்புட்டு மறுபடியும் ஃபோனை கட் பண்ணிடுறாப்புல. இங்கே வீட்டில் சேரனை காணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது Cheran அப்படியே சிரிச்சுக்கிட்டே சைக்கிளை நிப்பாட்டிட்டு இறங்கி வராப்புல. என்ன அண்ணன் இப்படி வராப்புல அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.